வீரம் விளைந்த மண் நூல் வெளியீட்டு விழாவிலே இந்த விழா நிகழ்விலே தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற கணபதி சர்வானந்தா, ஊடகவியலாளர், ஆசிரியர் அறிந்திரன் சிறுவர் சஞ்சிகை அவர்களே, இங்கு ஆசி உரை வழங்கி சென்றிருக்கின்ற செஞ்சொற் செல்வர் கலாநிதி ஆறு திருமுருகன் ஐயா அவர்களே, நூலை வெளியீடு செய்து சிறப்புரை வழங்குவதற்காக இங்கே அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய மதிப்பார்ந்த பேராசிரியர் வல்லிபுரம் மாயேஸ்வரன் ஐயா அவர்களே, நூலாய்வுரை நிகழ்த்த இங்கே வருகை தந்து இந்த அவையிலே வீற்றிருக்கின்ற பேராசிரியர் கலாநிதி கந்தையா அவர்களே, சிறப்புரையாற்ற இங்கே வருகை தந்திருக்கின்ற இணுவில் பொது நூலக பூசகர் பேராசிரியர் தேவராஜா அவர்களே, இந்த அருமையான நூலை ஆக்கி இலக்கிய உலகிற்கு சமர்ப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதிப்பார்ந்த திரு செல்லத்துரை பாஸ்கரன் ஐயா அவர்களே, அவருக்கு உறுதுணையாக எப்போதும் விளங்குகின்ற அவர்தம் பாரியார் அவர்களே, இங்கே நிகழ்ச்சி தொகுப்பை வழங்கி கொண்டிருக்கின்ற பிரபாகரன் பத்சாங்கன் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய இலக்கிய ஆர்வலர்களே, பெரியோர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான மாலை வணக்கம். இன்றைய இந்த சிக்காகோ பாஸ்கரன் ஐயா அவர்களுடைய நூல் வெளியீட்டிலே வாழ்த்துரை கூறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்திருக்கின்றது. முதலில் அந்த சந்தர்ப்பத்தை தந்த என்னுடைய உறவினரும் வெண்கலம் செயற்பாட்டாளருமான திரு செல்லத்துரை பாஸ்கரன் ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை கூறிக்கொண்டு, இந்த நூலாசிரியர் மிக இளம் வயதிலேயே இலக்கியத்தின்பால் ஈர்க்கப்பட்ட ஒரு இலக்கிய பற்றாளன். எழுபதுகளில் குயில் சஞ்சிகையினுடைய ஆசிரியராக விளங்கியிருக்கின்றார். கலகலப்பு சஞ்சிகையின் ஆசிரியராக விளங்கி சமூகத்தை கலகலக்க வைத்த பெருமைக்குரியவர். இவரது மற்றுமொரு ஆளுமை எல்லோரையும் சிரிக்கவும் சிந்திக்கவும் தூண்டுகின்ற ஒரு மிகச்சிறந்த ஓவியர். கவிதை புனையும் ஆற்றல் இயல்பாக கைவரப்பெற்றவர். நான் நினைக்கின்றேன், இன்றைக்கு இரண்டு வருடங்களுக்கு முன்னர் இவர் ஒரு கவிதை நூலை வெளியீடு செய்திருந்தார், மேற்கில் உதித்த கதிரவன். அமெரிக்க தமிழ்ச் சங்கங்களிலே இவருடைய கவிதைகள் மிக அழகாக அரங்கேற்றம் பெற்றிருக்கின்றன. கட்டுரைகளை, புனைகதைகளை எழுதுகின்ற ஆற்றல் கைவரப்பெற்றவர். மொத்தத்தில் ஒரு பன்முக ஆளுமை கொண்ட ஒரு கலைஞன். இவரது சகோதரர் இலங்கையினுடைய மிகச்சிறந்த புவியியற் பேராசிரியராக விளங்கிய ஒரு கலாநிதி. அத்தகைய ஆளுமையும் சிறப்பும் மிக்க இந்த நூலாசிரியர் தமிழ் கூறும் நல்லுலகுக்கு மிகப்பெரிய ஒரு பணியை ஆற்றியிருக்கின்றார். எங்கள் எல்லோருக்கும் தெரியும், இன்று இந்த இடத்திலே ஒரு சினிமா பாடகன் இல்லை ஒரு நடிகன் வந்திருந்தால் இந்த மண்டபம் இடமில்லாமல் போயிருக்கும். ஆனால் எங்களுடைய சமூகத்துக்கான ஒரு பெரிய பணி, எங்களுடைய எதிர்கால சந்ததிக்கான ஒரு பெரிய பணி நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஆனால் மனவேதனைக்குரிய விடயம், மிக சொற்பளவான இலக்கிய அறிஞர்களை கொண்டு இந்த மண்டபம் இருப்பது. இதுதான் எங்களுடைய சூழல். இத்தகைய ஒரு சூழலிலே, அதுவும் புலம்பெயர் தேசத்திலே இருந்து இலக்கியம் படைத்திருப்பதுதான் அவருடைய தனித்துவம். இந்த நூலாசிரியர் அவரது நூல் பற்றி நான் எடுத்துரைக்க முற்படவில்லை, ஏனெனில் அது என் பணி அல்ல. இவர் இரண்டு விதமான சமூக சேவைகளை ஆற்றியிருக்கிறார். ஒன்று இலக்கிய பணி. தனியே இலக்கிய பணியிலே நாவல் எழுதுவதோடு நின்றுவிடாது தன்னால் முடிந்தவரை கவிதை, ஓவியம் என பல தளங்களில் தன்னுடைய தடத்தை பதித்திருக்கின்றார். அதிலும் தமிழனுடைய அடையாளம் காதலும் வீரமும், அந்த இரண்டையும் மீண்டும் புதுமெருகு பெற வைத்திருக்கின்றார். அந்த வகையிலே இந்த படைப்பாளனுடைய சமூக பணி, வாசிக்கின்ற பழக்கம் அருகி போயிருக்கின்ற அல்லது முற்றாக இல்லாமல் போயிருக்கின்ற ஒரு இக்கட்டான சூழலிலே எமக்கான அடையாளங்களை நாங்கள் தொலைத்துவிட்டு நாங்கள் யார், எங்களுடைய இனத்துவத்தினுடைய தென் தன்மையான அடையாளம் என்ன என்பது தெரியாமல் அடுத்து வருகின்ற சந்ததிக்கு பொருத்தமானவற்றை கையளிக்கின்ற திராணியற்றவர்களாக கையறு நிலையிலே இருக்கின்ற ஒரு காலப்பகுதியிலே அவர் படைப்பிலக்கிய பணியை செய்திருக்கின்றார். அந்த பணி போற்றுதற்குரியது. அவரது அந்த துணிச்சலான இலக்கிய படைப்பு, நான் நினைக்கின்றேன், அவர் ஏறத்தாழ அரை நூற்றாண்டுகளாக புலம்பெயர் தேசத்திலே வாழுகின்ற ஒருவர். அங்கே இருந்தாலும் நீண்ட காலம் அந்த வாழ்வியலோடு ஒன்றி போனாலும் இந்த மண்ணின் நிலையை மறக்காது படைப்பிலக்கிய முயற்சியிலே தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகிறார். இது அவரது தாய் தமிழின் மீதான பற்றை, அவர் எங்கள் தேசத்தின் மீது கொண்ட பற்றை வெளிப்படுத்தி நிற்கின்றது. அந்த பற்றை நாம் வாழ்த்தவில்லை, போற்றுகின்றோம். தமிழருடைய வாழ்வியலை படைப்பிலக்கியத்தின் ஊடாக சுவைபட குழைத்து இந்த நூலினூடாக தந்திருக்கின்ற அந்த அரும்பெரும் கைங்கரியத்தை, எழுத்துத்துறையினை, அதனுடைய கனதியை எமக்கு உணர்த்திய அவருடைய செயற்கரிய செயற்பாட்டை நாம் போற்றுகின்றோம். இவருடைய இந்த இலக்கிய பணியினால் இந்த இணுவை மண் பெருமை அடைகின்றது. தமிழ் கூறும் நல்லுலகம் பூரிப்படைகின்றது. இலங்கை இந்திய சுதந்திர போராட்டத்தை மையமாக்கி காதலோடு வீரத்தை குழைத்து சுவையாக சொன்ன அவருடைய அந்த இலக்கிய ஆர்வத்தை நாம் எல்லோரும் போற்றுகின்றோம்.
எங்களுடைய தமிழிலக்கிய வரலாறு உண்மையான வீரர்கள் வாழ்ந்ததை வரலாற்றை கொண்டது. இலட்சக்கணக்கான வீரர்களையும் தியாகிகளையும் கொண்ட வரலாறு எமது தமிழினத்துக்குண்டு. அந்த வரலாற்றை நீறு போய் நீறு பூத்து போயிருந்த நெருப்பை மூண்டளச் செய்கின்ற பணியை திரு சிக்காகோ பாஸ்கரன் அவர்கள் ஆற்றியிருக்கின்றார். அந்த வகையிலே அவரது இலக்கிய ஆளுமையை எங்களுடைய எதிர்கால சந்ததிக்கு ஒரு இலக்கிய வழியை காட்டிய அந்த பேராளுமையை நாம் போற்றுகின்றோம். இரண்டாவதாக அவரது சமூகம் சார்ந்த பணிகள். உண்மையிலே திரு செல்லத்துரை சண்முக பாஸ்கரன் அவர்கள் எனக்கு அறிமுகமானவர் அவரது சமூக பணியின் மூலமே. வெண்கரம் அமைப்பினருடைய அறிமுகப்படுத்தலோடு அவரை நான் சந்திக்க நேர்ந்தது. அவரோடு சில வார்த்தைகள் பேசிய பின்னர் அவர் எனக்கு மிகவும் நெருங்கிய உறவினர் என்பதை அறிந்தபோது உண்மையில் நான் புலகாங்கிதம் அடைந்தேன். அவர் எமது வெண்கரம் அமைப்பின் கல்வி செயற்பாடுகளிலே மிக சிரத்தையோடு செயற்படுகின்றவர். நான் நினைக்கின்றேன், கட்டுவன் பிரதேசத்திலே அவர் நிறைவான கல்வி பணியொன்றை ஆற்றிக் கொண்டிருக்கின்றார். சமூக மேம்பாட்டுக்கான பல செயற்திட்டங்களை ஆரம்பித்திருக்கின்றார். வன்னி பெருநில பரப்பிலே சுயதொழில் முயற்சிக்கான நிதியை வழங்கி அந்த வாழ்வாதார உதவிகளை முன்னெடுத்திருக்கின்றார். வெண்கரம் அமைப்பினால் முன்னெடுக்கப்படுகின்ற செயற்திட்டங்களுக்கு தானே நேரடியாக அந்த செயற்பாட்டு களத்திலே வந்து அந்த திட்டங்களின் தன்மைகளை ஆய்ந்து அந்த திட்டங்களை முன்னெடுப்பதற்கு அவர் உதவுகின்ற அந்த பெருந்தன்மையான மனதை நாம் இந்த சந்தர்ப்பத்திலே போற்றுகின்றோம். எங்களுடைய அமைப்பினர் பூநகரி பிரதேசத்திலே தொழில்நுட்ப வாய்ப்புகள் இல்லாத குழந்தைகளுக்கு கணினி செயற்திட்டம் ஒன்றை ஆரம்பித்திருந்தோம். அந்த எதிர்கால சந்ததிகளுக்கு எங்களுடைய செயற்திட்டம் பூரணமாக சென்றடைவதற்கு மனமு வந்து ஒரு தொகை நிதியை தந்த அந்த கொடையாளனை நாம் இந்த சந்தர்ப்பத்திலே பாராட்ட கடமைப்பட்டுள்ளோம்.
மேலும் இன்று எங்களுடைய தமிழ் சந்ததிகள் படைப்பிலக்கியங்களை வாசிப்பதோ அல்லது புதிதாக ஒரு படைப்பிலக்கியங்களை படைப்பதோ இல்லாமல் அருகிச் செல்கின்ற ஒரு நிலையை எமது அமைப்பு கருத்தில் கொண்டு படைப்பிலக்கிய கர்த்தாக்களை உருவாக்குகின்ற ஒரு செயற்திட்டத்தை நாம் செயற்படுத்த ஆரம்பித்திருக்கின்றோம். அந்த செயற்திட்டம் பற்றி எங்களுடைய நூலாசிரியர் கேட்டு அறிந்தபோது மனப்பூர்வமாக இன்றைய இந்த நூல் வெளியீட்டு விழாவிலே நூல் வெளியீடு மூலம் கிடைக்கின்ற நிதி முழுவதையும் அந்த ஆக்க கர்த்தாக்களை உருவாக்குகின்ற அந்த பயிற்சி நெறி திட்டத்துக்கு பயன்படுத்துவதற்கு முழு மனதோடு பூரணமாக தானே முன்வந்து சம்மதம் தெரிவித்திருக்கின்ற இத்தகைய மிகச்சிறந்த பரோபகாரிகள், தமிழ் பற்றாளர்கள் எங்களுடைய தமிழ் கூறும் நல்லுலகுக்கு தேவை. இவ்வாறானவர்கள் எங்களுடைய எதிர்கால சந்ததிகளுக்கு மிகப்பெரிய பேருபகாரிகள். அந்த வகையிலே நூலாசிரியர் அவர்கள் அவர்தம் செயற்பாடுகளுக்கு எப்போதும் உறுதுணையாக இருக்கின்ற திருமதி பாஸ்கரன் அவர்களும் ஆயுள் ஆரோக்கியத்தோடு நூறாண்டு காலம் வாழ்வதற்கு எல்லாம் வல்ல இணுவில் கந்தசுவாமி அருள் வேண்டி எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை தந்த அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.